சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு நேற்று மதுரையில ரொம்ப பிரம்மாண்டமே நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல விஜய் அவர்கள் பேசுனதா இன்னைக்கு அரசியல் தளத்துல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு வருது. இது குறித்து நம்ம பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு நவநீதன் அவர்கள் பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராஜ்குமார்.
சார், நேற்று விஜய் அவர்கள் பேசுனது எல்லாருமே பட்டி தொட்டி எங்கும் இன்ன இன்ன போய் சேர்ந்திருக்கோம். அவர் பேசுறது ரொம்ப இம்பாக்ட் கொடுத்ததா, இல்ல முதல் மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் ஏதாவது வேறுபாடுகள் இருந்ததா? அவர் பேசுனது எந்த அளவுக்கு சார் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
அப்கோர்ஸ் எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மாநில அளவில் ஒரு கூட்டம் நடத்த வேண்டும். அதை அவர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அப்பதான் அந்த தொண்டர்களிடையான ஒரு கனெக்ட் இருக்கும். இல்லைன்னா அது அப்படியே அப்படி என்ன சொல்றது, ஒரு ஃப்ரீஸ் ஆகி அப்படியே இருக்கும். ஸோ அதை ஆக்டிவாக வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு மாநாடு, பொதுக்கூட்டம்லாம் நடத்த வேண்டும்.
ம். ம்.
அதை விஜய் செஞ்சிருக்காரு. அது பெரிய எஃபர்ட். அது இந்த மாதிரி ஒரு நம்மளே பார்த்தோம், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஒரு கூட்டம் வந்து அவருக்காக வந்ததை பார்த்தோம்.
ம்.
பட் இதெல்லாம் ஓட்டா மாறுமான்றனா நமக்கு இப்போதைக்கு தெரியாது அது.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து ஒரு ஃபேன் பேஸில் தான் அவர் என்ட்ரி ஆகிறார் விஜய்ன்றவர் வந்து.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த எம்ஜிஆர் நீங்கள் எடுத்துங்களேன், அவர் ஒரு அரசியல் இயக்கத்திலையும் இருந்தார், சினிமா துறையிலையும் இருந்தார்.
ஆ. ம்.
அவர் திமுகலேருந்து பிரிந்து வரும்போது அவர்கிட்ட ஒரு செட் ஆஃப் கேண்டிடேட்ஸ், ஒரு ஒரு என்ன சொல்லக்கூடிய அவர்கிட்ட வரும்போதே ஒரு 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 பாசிபிள் பொட்டென்ஷியல் கேண்டிடேட்ஸ், அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் இருந்தாங்க.
ம். ஒரு பிளவு மாதிரி வச்சுக்கலாமா? ம். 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 ம்.
விஜய்க்கு அந்த மாதிரி கிடையாது.
ம்.
இவர் இப்போ தான் starting from the base.
ம்.
So அப்படி இருக்கிறச்ச ஒரு எஃபர்ட் எடுத்திருக்கிறாரு.
ம்.
பட் ஓகே, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அவருடைய பேச்சு வந்து அவருடைய தலைமை பேச்சாக இருந்தது அப்படின்னு சொன்னாலும் அதில் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிறைய ஒரு என்ன சொல்றது நீர்த்து போகிற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம்.
ஒரு என்னமோ ஒரு மானா அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாரு.
ம்.
அதெல்லாம் வந்து ஒரு தலைமை பண்பு கிடையாது இல்லையா?
ம்.
அது நாகரிகமான ஒரு பேச்சில் ரொம்ப ஆக்ரோஷமாக தான் பேசினார் தான் நான் பார்க்குறேன்.
ம். ஒரு நாகரிகமான பேச்சா இல்லைன்னு.
வந்து இது வந்து ஓட்டா மாறுமானா நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ம்.
ஏன்னா அதில் எனக்கு நான் அதை உற்று நோக்கும் போது அவர் ரொம்ப முரணாக பேசினார். அதில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நான் நான் டெஃபினட்டாக அப்படி தான் பேசுவேன்.
ம். ம்.
ஒரு மதுரை மண் அப்படின்னு சொல்லி போ பேசும்போது சங்கம் வளர்த்த மண் எல்லாம் பேசிட்டு அவர் ரொம்ப தங்கிலீஷில் பேசிட்டார்.
ஆ.
அதில் ஒரு இடம் பாருங்களேன், ஒரு ஆகஸ்ட் கேதரிங்ன்றார். அது யாருக்குமே புரியாதாங்க.
ம்.
வெகுஜன மக்களோட நீங்கள் இணைய வேண்டும்னா அவங்களுக்கு சாதாரண தமிழில் பேசினா தான் அவங்களுக்கு வந்து சேர முடியும்.
ம். ம்.
அவர் I will conquer it, we will win it அப்படின்னு தொடர்ச்சியாக பல ஆங்கிலத்தில் பேசுனதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து அவ்வளோ சீக்கிரமாக எடுபடாது.
ம்.
ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லாம் வந்து அவங்களுடைய தமிழ் எப்படி இருக்குன்றது நம்ம பார்க்குறோம்.
ம்.
விஜய் அவருடைய பேச்சுன்றதா அது ஒரு வந்து ஒரு அவுட் ஆஃப் ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு பேச்சாக தான் இருக்கிறதே தவிர்த்து வந்து அவர் என்ன விஷயம் சொல்ல வரான்றது நேற்று வரைக்கும் கடைசியில் ரொம்ப யாருக்குமே புரியல.
ம். ஆ.
ஏன்னா நான் முக்கியமாக ரொம்ப எதிர்பார்த்த விஷயம் என்னன்னா, அவர் ஏன்னா அவர் முதல்ல பட்டியலிட சொல்லும்போது என்ன சொல்றாரு, பெண்கள் அப்படின்ற ஒரு இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டின்னு அப்படின்னு சொல்லும்போது, இன்னைக்கு தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு பிரச்சனையே பார்த்தீங்கன்னா மது, டாஸ்மாக் தான்.
ம். ம். ம்.
அதை நாங்கள் மது விலக்கு கொண்டு வருவோன்ற மாதிரி அவர் அவருடைய ஒரு பேச்சில் இல்லை.
ம்.
ஏன்னா அதை நீங்கள் பாதி ஸ்டாப் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு பெண்களுக்கான சுதந்திரம், பெண்கள் வந்து இன்னும் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க.
ஆ.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது மது. அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு தடவை கிட்டத்தட்ட கள்ள சாராயத்தில் மரணங்கள் நடந்ததெல்லாம் பார்த்தோம்.
ஆ.
ஸோ அவர் ஓகே பேசியிருக்கார், நம்ம ஒரு கேட் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவரு முக்கியமா சொல்ல இருக்கலாம்.
மதுவிலக்கு ஒருவேளை சாத்தியம் இல்லைன்னு நினைச்சு சொல்லியிருப்பாரு.
அவரு ரெண்டு ஆப் ஆப்ஷன் கொடுக்குறாரு பாருங்களேன்.
ம்.
அதுல ஒன்று பாஜகவுக்கு எதிரானதாகவும் திமுகவுக்கு எதிரானதாகவும் சொல்லும் போது மற்ற கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஏன்னா அவர் என்ன சொல்ல, சம பங்கு அப்படின்றார், ஆட்சியில் சம பங்கு அப்படின்னு சொல்லும்போது டெஃபினட்டா அதிமுக அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆ. ம். ம்.
ஏன்னா அதிமுக தலைமையில தான் அந்த கூட்டணி அமையணுன்ற போது அவர் அதுக்கு இப்போ காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இல்லை இன்னும் சிறு கட்சிகளுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா பல ஆண்டுகளாக திமுகவுக்கு கொடுக்கக்கூடிய அவங்க கொடுக்கக்கூடிய ரிசர்வ் தொகுதியிலே நின்று போட்டி போடுற கட்சிகள்லாம் இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்குலாம் வந்து ஒரு எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பை விஜய் கொடுக்குறாரு. ஸோ திங்க் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர் நினைச்சார் வைங்களேன். ஏன்னா தமிழ்நாடு எப்பவுமே பைப்போலார் பார்ட்டி சிஸ்டம்ல தான் இருந்திருக்குது.
ம். ம்.
நான் ஒரு தேர்ட் பார்ட்டி பெருசாக இருந்ததில்லை. ஆனால் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு ஒரு வந்தது.
மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு வந்து. ம்.
அதில் பாஜகவுக்கு ஒரு ரெண்டு மூணு இடத்துல ரெண்டு இடத்துல கிடைச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அன்புமணி அவர்களும் இவரும் ஃபோர்டீன்ல சொல்றேன்.
ஆ. ஃபோர்டீன்ல சொல்றீங்க. ஓகே, ஓகே.
ஸோ அது மட்டும்தான் ஒரு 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 ஃபேர்லி ஒரு ஒரு சக்ஸஸான ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்ன்றது.
ஆ அதுல ஆ. ம். ஓகே. ம். ம்.
பட் அது த அது வந்து பாராளுமன்றம், நீங்கள் சட்டப்பேரவையில் பார்க்கும்போது வந்து it is always bipolar தான்.
ஆமா. ஆ.
அப்படி இருக்கிறச்சே அவர் திமுக வீழ்த்த வேண்டும் அப்படின்னா அவர் ஒரே ஆப்ஷன் வந்து அதிமுகவோட தான் சேர முடியும்.
சார், நேத்து அவர் பேசும்போது எம்ஜிஆர் அவர் கிளைம் பண்ணிக்கிறாரு. ஆனா இப்போதைய த- அதிமுக தலைமை வந்து வீக்கா இருக்கு அப்படின்னு அவரு நரேட்டிவ் ஒரு செட் பண்றது மூலமா.
இல்லை அதுதான் அந்த நீங்க அதான் நீங்க சொன்னதான் அந்த நரேட்டிவ்.
ம்.
இப்போ அவர் என்ன பண்றாரு, விஜயகாந்த் அவர்களையும் ஒரு மென்ஷன் பண்றாரு.
ஆ. ஆ என்னுடைய அண்ணன் அப்படி சொல்றாரு.
ஏன்னா இப்போ திமுக தேமுதிகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் பண்றாங்க.
ம். ம்.
ஏன்னா அது பலவீனமா இருக்கக்கூடிய கட்சியை வந்து முடிந்த அளவுக்கு நம்ம பலப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு எஃபோர்ட் எடுக்கிறாங்க. வாழ்த்துக்கள். அது அப்படி இருக்கிறச்சே அந்த தேமுதிகவுல இருக்கக்கூடிய இந்த ஓட்டுகள், அங்க இருக்கக்கூடிய அனுதாபிகள்லாம் வந்து இவர் பக்கம் ஒரு இவரோட ஸ்விங் கொண்டு வரதுக்காக அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்.
ம்.
அதே மாதிரி எம்ஜிஆர் எம்ஜிஆர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, எம்ஜிஆர் மேல இருக்கக்கூடிய அந்த பக்தியில இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் இன்னும் அதிமுகல இருக்காங்க.
ம்.
என்னதான் இருந்தாலுமே வந்து ரெட்டையில தான் அவங்க போடுவாங்க, யாரு என்னலாம் பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அதை பிரேக் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு அட்டம் பண்றாரு.
ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவரோட ஒரே எதிரி திமுக. ஏன்னா அதிமுக உருவானதுக்கு காரணமே திமுக வீழ்த்த வேண்டும் அப்படின்னு அந்த ஒரு ஒரே சிந்தனையில் தான் எம்ஜிஆர் ஆரம்பிச்சார்.
ம். ம்.
அப்படி இருக்கிறச்சே இன்னைக்கு விஜய் அவர்கள் என்னதான் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அது ஒரு ஸ்லோவா பில்ட் பண்றாங்க கூட, இன்னைக்கு களத்துல இறங்கி பேசக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடியது அதிமுக தான்.
ம். ம்.
ஸோ அவர் வந்து அந்த கொள்கையை நீக்கிவிட்டு நீ அவர் வந்து மக்கள் நலனுக்காக, அதாவது தமிழ்நாட்டின் நலனுக்காக திமுக வீழ்த்தவன்னா அவருக்கு ஒரே ஆப்ஷன் அதிமுக இடம் தான் இருக்கிறது.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் தனியா ஒரு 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 ஃப்ரண்ட் ஃபார்ம் பண்ணாங்கன்னா எவ்வளவு தூரம் அது வெற்றி பெறும்.
ஆனா நேத்து அவர் பேசும்போது வந்து அடிமை கூட்டணி அப்படின்னு ரொம்ப விமர்சிச்சு, அதாவது கடைசி நேரத்துல வந்து அதிமுக கூட்டணி போயிருவாங்கன்னு ஒரு தரப்புன்னு சொன்னாங்க. ஆனா நேத்து பேசும்போது அடிமை கூட்டணி எல்லாம் சொல்லி விமர்சிச்சதுக்கு அப்புறமாவும் அதிமுக தவெக ஒன்று சேரும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்ல சரி, அவங்களுடைய லட்சியம் திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் இதுதான் ஒரே ஒரு சாத்தியக்கூறு.
ம். ம். ம்.
இல்லைன்னா வேற என்ன ஆப்ஷன் இருக்குது விஜய் கிட்ட அவருக்கு? ஏன்னா அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்ஸ் இருக்கணும்.
ம்.
இப்போ நீங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் வந்தபோது அவர்கிட்ட பல ரெண்டாம் கட்ட தலைவர் இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு விஜய் கிட்ட விஜய் விட்டு அவரு சொல்லும் போதே பாருங்களேன், மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், எல்லா இடத்துலயும் அவர் தான் சொல்றாரு.
ம். நான் எல்லாத்துலயும் நிக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு.
இல்ல அப்போ நீங்க உங்களுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர் வந்து உங்களால பொசிஷன் பண்ண முடியல, இன்னும் அது இல்லை உங்ககிட்ட.
ம்.
அதை அதை அது கூட இருக்கலாம் அவர் சொல்றதுக்கு காரணம். பட் உங்ககிட்ட அது அந்த அந்த ஒரு சைடு இருந்தா, ஒரு ஃபார்மிடபிளா இருந்தா நம்ம பேசலாம். அது இப்போதைக்கு இன்னைக்கு மக்கள் பார்க்கக்கூடியது திமுக அண்ணா திமுக தான் அப்படின்னு பாக்குறாங்க.
ம்.
ஏன்னா காங்கிரஸ் கூட பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட்டா மறந்துட்டாங்க. பாஜக அந்த இடத்துல கொஞ்சம் அவங்க வந்து சர்வேலுக்காக இருக்காங்க. ஏன்னா பாஜகவுக்கான ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் எப்பவுமே இருக்கிறது தமிழ்நாட்டில்.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கிறச்சு விஜய்க்கு அது ஒரு பாசிபிலிட்டியாக தான் இருக்கும். இப்போ நீங்க உதாரணத்துக்கு எடுத்துங்க, முதல் முதல்ல விஜயகாந்த் அவர்கள் போட்டிட்டாரு விருத்தாச்சலத்துல.
சார். ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, திமுக வீழ்த்த வேண்டும்னு அண்ணா திமுகவோட கூட்டணி வைக்கும்போது அன்னைக்கு தேமுதிகல இருந்த பல தலைவர்கள் யாருக்குமே தெரியாது.
அதிமுக. ம். அதான் சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி தான் பல தலைவருக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க. இப்ப தவெக கூட இப்ப அதிமுகனா எம்ஜிஆர் அவர்களோட ஒரு ஃபேஸ்க்காக தான் ஓட்டு போட்டாங்க. அதுக்கப்புறமா ஜெயலலிதாங்கிற ஒரு ஃபேஸ்க்காக ஓட்டு போட்டாங்க. இப்ப வந்து விஜய்ன்ற ஒரு ஃபேஸ்க்காக ஓட்டு போ விழாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல கட்டாயம் விழாது. ஏன்னா இல்ல அதை அதான் சொல்லுவாங்க, சி ரெட்டை இலை அப்படின்றது வந்து தமிழ்நாடு மக்கள் நிரந்தரமாக இருக்காது.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கணும். ஆ. ம். ம்.
நீ விஜய்க்கு என்ன கட்சி சின்னன்றது யாருக்கும் தெரியாது.
ம்.
அது வந்து மக்கள் அதை உணர்ந்து எல்லாம் போடுவாங்களான்றது நமக்கு தெரியாது.
ம். இப்ப சோசியல் மீடியா காலத்துல ரொம்ப ஈஸியா கொண்டு போயிடலாம்.
இல்ல அது நான் என்ன சொல்றேன், அடிமட்ட தொண்டர்கள், அதிமுக அடிமட்ட தொண்டர்கள்லேருந்து நிறைய பேருக்கு ரெட்டை இலை உதயசூரியன் தான் தெரியும்.
ஆ. ஆ ஓகே. ம். ம். ம்.
இப்போ பாக்கி சின்னங்கள்லாம் தெரியாது நான் உங்களுக்கு.
ம்.
அப்படி இருக்கச்சு அந்த நமக்கு அதுதான் வேணும். நமக்கு நம்ம திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு லட்சியம் இருக்கிறது என்றால் விஜய்க்கு அவர் கட்டாயம் கூட்டணி வைத்தால் தான் முடியும்.
ம். ம்.
ஏன்னா அவர் சோலோவாக போறதுன்றது மற்ற சின்ன கட்சிகள் சிறு கட்சிகளாக இணைந்தாலும் கூட வந்து அது ஒரு ஒரு இந்த சொல்ல இருநூறு தொகுதிகளுக்கு அவங்களால கம்பீட் பண்ணி வின் பண்ண முடியுமான்றது ஒரு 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 ரொம்ப ஒரு ஒரு பெரிய டஃபஸ்ட் சேலஞ்ச் தான்.
ம். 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 ம்.
அதனால அவர் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா இன்னொரு விஷயம் இல்லை, பேசும்போது தான் ஞாபகத்து வந்துரு, அவரு அந்த ஒரு சிங்கம் அப்படின்லாம் சொன்ன சிங்கங்க.
ம். சிங்கம் கதெல்லாம் சொன்னாரு. ம்.
அப்போ அதான் எனக்கு இன்னொன்று என்ன, அவர் அதுல முரண், அவர் பேச்சுக்கள்ல கூட சில முரண்கள் இருக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஒரு சிங்கத்தை பத்தி சொன்னாரு.
ம்.
சிங்கத்துல ஒரு ஒரு நம்ம தமிழ்நாட்டுல பகுத்தறிவோட பார்க்கணும்னு வைங்களேன், சிங்கத்துல பெண் சிங்கம் தான் வேட்டையாடும்.
ஆ.
ஆண் சிங்கம் அவர் என்ன அடிப்படையில் அவர் சொன்னார்ன்றது எனக்கு தெரியல.
ம்.
ஆனா அவரோட கட்சிக்கு யானை வச்சிருக்காரு. அப்ப நீங்க இந்த சிங்கத்தை பத்தி இவ்வளவு நீங்க பேசும்போது டைரக்டா யானையை நீக்கி விட்டு சிங்கத்தை வச்சிருக்கலாம்ல, அது ஒரு பாயிண்ட் ஆச்சா.
ம்.
அப்புறம் அவர் அந்த தாமரை பத்தி பேசினாரு, இலையில ஒட்டான, அதாவது அவர் அதுதான் எனக்கு அது தெரியல, அவர் யார் அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்கன்றது.
ஆ தண்ணி கூட ஒட்டாது, தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஒட்டுவாங்கன்னு கேட்டாரு. ம்.
அது தாமரை இலையில ஏன் ஒட்டாதுன்னா அது மேல அழுக்கப்படாது. அது அதுக்கான தன்மை அப்படிதான்.
ஆ.
ஏதாவது தாமரை இலையில நீங்க அழுக்கோட நீங்க பார்க்க முடியாது.
ம்.
அந்த அழுக்கு இருந்தா அந்த தண்ணி, அந்த சொட்டு தண்ணி அதை விழுந்தா கூட அது அப்படியே அந்த அழுக்கை தள்ளிடும்.
ம்.
ஒருவேளை பிஜேபிக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாரான்றது தெரியல.
சார், தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஓட்டுவாங்க?
இல்ல இல்ல இல்ல
ஆ, ஓகே ஓகே. நீங்க ரொம்ப ஆ ஓகே எக்ஸாம்பிள் ரொம்ப உள்ள போனா ஆ ஓகே.
இல்ல நான் அதுதான் அது அது நம்ம இவர் சொல்ல அரசியல் ஆய்வாளர்கள்லாம் பார்க்கும்போது நம்ம இறங்கி பார்க்கும்போது வைங்களேன், அதோடைய தன்மை அப்படிதான்.
ஆ.
ஏன்னா அவரு சொல்லும் போது கச்சத்தீவை மீட்டு கொடுக்கணும் பிரதமர் மோடி கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறார்.
ம். நான்கு கோரிக்கை வச்சாரு. ஆமா ஆமா.
அப்போ அவர் சொல்லும் போது கட்சித்தீவை யார் கொடுத்ததுன்றதை சொல்ல, அதை கன்வீனியன்ட்டா அதை அவாய்ட் பண்ணிட்டார்.
ம். ம்.
ஏன்னா காங்கிரஸுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு அவர்.
ஓகே.
ராகுல் காந்திக்கு ஒரு மெசேஜ் போகுது அங்கேருந்து, ஏன் மென்ஷன் பண்ணலாம்ல?
ஓ. ம்.
இல்ல திமுக பேரையும் அவர் குறிப்பிடல.
ஏ ஃபுல்லா விமர்சிச்சதெல்லாம் திமுக தான் சார்.
அதெல்லாம் இருக்குங்க.
ஆ.
இதே முருகர் மாநாடு நடத்தும் போது மதுரையில, இதே மதுரையில எவ்வளோ கண்டிஷன் கொடுத்தாங்க.
ஆ.
நீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த கண்டிஷன்லாம் வந்து தளர்த்து பேசி பண்ணது. உங்களோட மாநாட்டுக்கு அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை.
ம்.
அது வேற விஷயம், திரைமறைவில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. பட் ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், அவர் அந்த கச்சத்தீவை பத்தி பேசும்போது குறிப்பா யார் அதை கச்சத்தீவுக்கான அந்த பிரச்சனை காரணன்றதை அவர் குறிப்பிடல. ஸோ அங்க ஒரு மெசேஜ் வந்து காங்கிரஸுக்கு அவர் கொடுக்குறாரு.
ம்.
நான் ஆல்ரெடி செல்வ பெருந்தகை காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய வந்து எவ்வளவு நாள் தான் நம்ம இப்படியே இருப்போம், அவங்க கொடுக்குற சீட்டே வாங்க முடியும், நம்மளும் வளர்ச்சி அடைய வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கிறச்சு அவங்களுக்கு ஒரு மெசேஜாக இருக்கலாம் அப்படின்றது.
ம்.
இன்னொரு இடத்துல அவர் தமிழ்நாடை பத்தி அவர் பேசும்போது அவர் ரொம்ப பெரிய பிரச்சனைகள், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை பத்தி அவர் ரொம்ப பெருசா எதுவும் பேசல.
ம்.
அவர் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட என்ன பண்றாரு, நேர அவருடைய பனையூர் வீட்டுல கூப்பிட்டு தான் எல்லாரையும் பாக்குறாரு.
இது கூட ஒரு குற்றச்சாட்டா சொல்லப்படுது. ஒரு பர்டிகுலரா இந்த இஷ்யூஸை மென்ஷன் பண்ணி எதுவும் சொல்லல. அவர் பொதுவா தமிழ்நாட்டுல இருக்கிற இஷ்யூஸா பேசிட்டு போயிட்டாரு. இப்ப ரீசெண்டா நடந்த ஆணவ படுகொலையா இருக்கட்டும், இல்ல தூய்மை பணியாளர் பிரச்சனையா, இல்ல நேஷனல் லெவலில் போன அந்த எலக்டோரல் ரோல் இஷ்யூ, சாரோட இஷ்யூ, இது எல்லாத்தையும் பேசியிருக்கணும் அப்படி. ஆனா எதுவுமே பேசாம ஒரு பத்தொன்பது முதல் மாநாட்டுல என்ன பேசினாரோ அதையே வந்து திரும்ப பேசிட்டு போயிருக்காரு அப்படின்னு ஒரு ம்.
இல்ல அதுதான் அதுதான் ஒரு ஒரு இளைஞர்களை அவர் பக்கம் வசைப்படுத்தி பேச வேணும்னு தான் பேசியிருக்கிறது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல்.
ம். ம்.
இன்னைக்கு இது இருக்கிறதோ இல்லையோ, உண்மையோ ஏற்றுக்கொள்ளமோ இல்லையோ, சீமானவருடைய பல கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா சிலது நமக்கு வந்து ஆ சாதகமாக நமக்கு பேசுற மாதிரி இருக்கும், இன்னும் இப்படி பேசுறான்னு இருக்கும்.
ம். ம்.
பட் ஆனால் ஒரு கல யதார்த்தத்தை அவர் பேசுறாரு.
ம்.
ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா பெரியாரை வந்து அவர் கடுமையாக விமர்சித்தார்.
ம்.
ஆனால் அவருடைய கட்சி ஓட்டு வந்ததா இல்லையா?
ம்.
என்னதான் இருந்தாலும் புறக்கணிச்சது இருந்து, பட் அவருக்கு அந்த அந்த அவர் சொன்னது சரின்னு சில பேர் அதை ஏற்றுக்கொண்டு ஓட்டு போட்டிருக்காங்க.
அதிமுக புறக்கணிச்சது. ஆ. ம். ம். ம்.
இப்போ நீங்க அவர் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களை வந்து விஜய் அவருடைய வீட்டில் அழைத்து தான் பேசினார்.
ம்.
இதெல்லாம் வந்து எடுபடாது இல்ல களத்துல.
சார் அவங்களே நான் வர வேணாம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க சார்.
இல்ல இல்ல களத்துல இறங்கி இப்ப தமிழ்நாட்டுல அரசியல பாத்தீங்கன்னா களத்துல இறங்கி விஜயகாந்த் அவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா எப்படி ஒரு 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 பெரிய ஒரு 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 ஐக்கன் அவர்.
ஆ. ம். ம். ம்.
அந்த லெவலுக்கு விஜய் வருவாரான்றது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டம் கிடையாது.
ஆ.
ஆஹ் அதாவது ரசிகர்கள்லாம் வராம இருக்கிறதுக்கு கிரில்லில் கிரீஸ் அடிக்கிற மாதிரிலாம் விஜயகாந்த் பண்ணல.
ம்.
இங்க அதெல்லாம் பண்ணாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பவுன்சர்கள்லாம் வச்சாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து ஒரு அப்சர்வேஷனாக இருக்கலாம், இல்லை வந்து இது ஏன் பண்ணாங்கன்ற ஒரு நம்ம கேள்வியாக இருக்கலாம். பட் அவருடைய தொலைநோக்கு பார்வை என்ன, தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன கொடுக்க போறார்?
ஆ. ம்.
திமுகவை வீழ்த்து போம், கரெக்ட். திமுகவை வீழ்த்தினா நீங்க என்ன எங்களுக்கு கொடுக்க போறீங்க?
இல்ல திமுகவோட கொள்கையோட நான் நானும் ஒன்றிணைறேன்.
ஒரு ஊழல்
அதாவது திமுகவோட கொள்கை கரெக்ட். அண்ணா போட்டோ வைக்கிறது மூலமா அதை சொல்லிடுறாரு. மாநில சுயாட்சி, சமூக நீதி, பெண்களுக்கான உரிமை அதெல்லாம். ஆனா இப்போ திமுக போற போக்கு சரியில்லை அப்படிங்கறத அவருடைய விமர்சனமா இருக்கு.
இல்ல, அதுதான் சொல்றேன்.
ம்.
அது எந்த இடத்துல மிஸ் ஆகுதுன்றதை அவர் இது வரைக்கும் சுட்டி காமிக்கல.
ஆ. ம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து திமுகவுக்கு எதிராக பல அறிக்கைகள், பல போராட்டங்கள் ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
ம்.
நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பெரிய அளவில் பரந்தூர்ல ஒரு போறதுக்காக ட்ரை பண்ணாரு, ஒரு பெரிய ஒரு இதாச்சு.
ம். ம்.
அதை தவிர வேற ஒன்றும் விஜய் அவர்கள் உடைய இதில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவருடைய இந்த பொலிட்டிக்கல் ஜேர்னியில் பெரிய பெரிய அளவில் ஒரு மாஸ் லெவலில் இப்போ நீங்கள் ஒரு சின்ன கம்பேரிசன் எடுத்துங்க, இதே காலகட்டத்தில் ஒரு கட்சி ஆரம்பித்து அதை ஒரு ஒரு மல்டிப்ளை லெவலில் மல்டிப்ளிகேஷன் லெவலில் க்ரோ பண்ணி இன்னைக்கு ஆந்திராவோட துணை முதல்வராக இருக்கார் பவன் கல்யாண்.
ம். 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 ம்.
ப்ளீஸ், அவரும் ஒரு ஸ்டார், ஒரு ஐக்கான் தான் அவர்.
ம். ம்.
அவர் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆந்திராவில் ஒரு மாவட்டத்தில் கிட்னியால் அதிக மக்கள் பாதிக்கப்பட்டாங்க.
ம்.
அந்த மாவட்டத்தில் அவர் போய் ஆய்வு செய்து இது எதனால, இது எது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி டபிள்யூஹெச்ஓவெல்லாம் இன்வால்வ் பண்ணி அது ஒரு பர்டிகுலர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கனிம இதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு ஒரு கரெக்டிவ் ப்ராசஸ் அவர் எடுத்தார்.
ம். ம்.
அது ஒரு பெரிய புரட்சியாக இருந்தது பவன் கல்யாண் அவர்களோடது.
ஆ. அந்த மாதிரி விஜய் எதுவும் செய்யல.
அதே அந்த அந்த இப்போ அவரு கொஞ்சம் முன்னாடி பாருங்க, அவருடைய அண்ணன் சிரஞ்சீவி அவர் என்ன பண்றாரு, பிரஜாராஜ்யம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு.
ம். ஆ. ம். ம்.
ரொம்ப இதே மாதிரி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் விஜய் எப்படியோ அந்த காலகட்டத்தில் சிரஞ்சீவி ஆந்திரால மெகாஸ்டார்.
ம்.
ஓ சிரஞ்சீவியுடைய ஒரு அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிளட் டொனேஷன், அவருடைய ரசிகர்கள்லாம் வந்து பிளட் டொனேஷன் பண்ணுறதுக்கு ஊக்குவிப்பார், ஊக்குவித்து அவங்களோட ஃபோட்டோ எடுத்துப்பார்.
ஆ.
அந்த மாதிரி பல திட்டங்கள் வந்து பண்ணார். விஜயும் அவருடைய மக்கள் விஜய் மக்கள் மன்றம் மூலமாக நிறைய பண்ணிட்டு இருந்தாலும் கூட வந்து அவங்களுக்கு ஒரு இருந்து, ஆனால் பிரஜாராஜ்யம் கடைசியில் என்ன நம்மளே பார்த்தோம், கடைசியில் எல்லாத்தையும் கலைத்து விட்டு காங்கிரஸுடன் சேர்ந்து ஒரு இணையமைச்சராகி போனது பார்க்குறோம்.
ம்.
ஸோ ஒரு அப்படி போறாரா விஜய் அப்படின்னா நமக்கு தெரியாது.
ம். சார் ஆனா ம்.
இல்லை பவன் கல்யாண் மாதிரி ஒரு ஸ்கேலப் ஆகி ஒரு மாஸ் லெவல்ல வருவார்.
ம். ஆ.
ஏன்னா அங்க பாருங்க, ஜெகன்மோகன் ரெட்டி எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு நிற்கும் போது அதற்கு கூட வலு சேர்த்தவர் பவன் கல்யாண்.
பவன் கல்யாண். ம். ஆமா. ம்.
உடனே துணை முதல்வர் கிடைத்தது. ஸோ அந்த அந்த லாஜிக்ல தான் விஜய் இங்க ஒர்க் பண்ண முடியும்.
ம். ஆ.
ஒர்க் பண்ணினா ஓகே,
ம். ஆனா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காகவா விஜய் ஒர்க் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
அதுதான் சொல்ல வரேன்.
ஆ.
அவர் திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் ஓகே.
ஆ.
இப்போ அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் திமுகவை வீழ்த்தி விட்டு அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, விஜயகாந்த் அவர்களை டைரக்டாக கூப்பிட்டு எதிர்கட்சி தலைவராக கொடுத்தாங்க, நம்பர் டூ பொசிஷன் கொடுத்தாங்க.
ஆ.
அப்போ பாருங்க, இத்தனை நாள் இத்தனை வருடமா ஆட்சியில இருந்த திமுக வந்து எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம இருந்தது.
ம்.
ஸோ ரெகக்னிஷன் இருக்க போகிறது, நீங்களும் செயல்படுங்க நாங்களும் செயல்படுவோம் அப்படின்ற ஒரு இது ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
ம்.
அதை விஜய் கேபிட்டலைஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா அப்படி இருந்தால்தான் அவருடைய அடுத்த கட்ட அரசியலுக்கு வந்து அவர் அடுத்த கட்ட முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சார், ஆனா இந்த ஸ்பீச் மூலியமா எல்லா இளைஞர்கள்கிட்டயும் ஒரு பேரை வாங்கிட்டாரு, நல்லா பேசுறாரு, ஓகே அதிமுக தலைமை வந்து இப்ப வந்து பலவீனமா இருக்கு அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட த- தரப்பினர் நம்புறாங்க. ஆளுங்கட்சி மேலேயும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இந்த நேரத்துல விஜய் வந்து இங்க பாருங்க உங்களோட மாற்றத்தை நான் தரேன் அப்படின்னும் போது இந்த மக்கள் எல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சார், இப்போ நீங்க சொல்றது கரெக்டான பாயிண்ட்.
ம்.
டெஃபினட்டா நேற்றைய பேச்சுன்றது வந்து இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய இம்பாக்ட் தான் இம்பாக்ட் தான்.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து கர்ஜித்திருக்கார், அவர் வந்து ஒரு தொண்டை கிழியெல்லாம் பேசியிருக்காரு.
ம்.
அது நே நேற்றையோட போயிடுச்சு. அது அவர் இப்போ ரெஸ்ட் எடுத்திருப்பாரு.
ஓகே.
ஏன்னா அவரோட எஃபர்ட் ஸ்பெண்ட் பண்ணிட்டார். மக்கள்கிட்ட இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும்.
ம்.
அவங்கள அவருடைய கட்சி சார்ந்தவங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்கும், ரெண்டு வாரம் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா என்னுடைய ஏரியால என்ன பிரச்சனைன்னு தான் நம்ம பார்க்கணும்.
அதே மொமெண்டம் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு அவர் எடுத்துட்டு போக மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
அவரால் எப்படி இன்னைக்கு வந்து வட சென்னையில் ஒரு பிரச்சனை இருக்கிறதுனா அங்கே இருந்து அந்த களத்தில் வந்து போராட்டம் பண்ணக்கூடியதோ இல்லை அதை கேட்கக்கூடியதோ அதிமுகவை சேர்ந்த நிர்வாகியோ திமுகவோட சேர்ந்த நிர்வாகியோ தான் இருக்க போறாங்க.
ம். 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 ம்.
அங்கே தாவேகோட நிர்வாகி என்ன பண்ணுவார், அங்கே அந்த மாதிரி இருந்திருக்காரா, இது இருந்து என்ன பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அடிமட்ட மக்களுடைய பிரச்சனைன்றது வந்து அன்றாட பிரச்சனையும் இருக்கும், ஒரு தொகுதிக்கான ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஏன்னா அவருக்கு அந்த பூத் கெப்பாசிட்டி, அந்த ஒன்று பூத் லெவலில் அவர் எப்படி போட்டிருக்காரு, அது அந்த அளவுக்கு ஆள் இருக்கிறதா.
ம்.
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் என்னதான் இருந்தாலும் அதிமுக திமுகக்கு மட்டும்தான் அந்த பூத் லெவலில் இருக்கக்கூடிய அந்த வல்லமை இருக்கிறது.
இப்ப அதை வலுப்படுத்திட்டு வரதா சொல்றாங்க சார். ம். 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 ம்.
அது வந்து இன்னும் எந்த கட்சிக்குமே இத்தனை வருஷமா, அதாவது பாஜக விட இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்த காங்கிரஸால கூட இல்லை, தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்திருக்காங்க, அவங்க கிட்ட கூட இப்போ கிடையாது பூத் லெவலில் ஏஜென்ட்.
ம். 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 ஆமா.
அப்படி இருக்கச்சே அதை பண்ற. இப்போ நீங்க பாருங்க, உள்துறை அமைச்சர் அமித்ஷா வராரு, எதுக்கு அந்த பூத் கமிட்டி வந்து.
ம். Booth level agent. ம்.
ஸோ அப்படி இருக்கச்சே விஜய் அவர்களுடைய அந்த நெட்வொர்க் எப்படி இருக்குன்றது பார்க்கணும்.
ம்.
அவர்கிட்ட இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு ஏபிள்டு கேண்டிடேட் அவருக்கு அடுத்த கட்ட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு அவரு கொண்டு வரல.
ம். ம்.
ஆனால் அவர் ஒரு இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் டார்ச்லாம் அடித்து உடைச்சாரு.
ம். ம். கமல் கமல்ஹாசன் அவர்கள்.
அப்போ இருக்கக்கூடிய அதிமுகலாம் விமர்சித்து எல்லாரையும் விமர்சித்து கடைசியில் அவர் வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு காம்ப்ரமைஸ் ஆன கமலஹாசன் நம்ம பார்க்கோம்.
ம்.
பட் அவர் ஆரம்பித்த காலகட்டத்தில் கூட கூட பல ஒரு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ரெண்டு மூணு பிரபலங்கள், ரெண்டு மூணு பேர்லாம் வந்து அந்த அவருக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தது நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
பட் அவர் அதை அடுத்த கட்டத்துக்கு அவர் எடுத்துகிட்டு போகல. ஏன்னா அவர் அவருடைய பர்சனல் சாய்ஸாக என்னன்றது தெரியல. இப்போ அவர் ஒரு ராஜ்யசபா எம்பி இருக்கு. ஆனால் விஜய் அந்த மாதிரி இல்லை. அவர் டெஃபினட்டாக அவருடைய அந்த விஷன்லேருந்து தெரிகிறது அவர் ஒரு மாற்றம் கொடுக்க வேண்டும்.
ம்.
ஒரு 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 he wants to create an impact. அதுக்கு வந்து ஒரு ரோப்பு வேணும், அதை பிடித்து ஏறிட்டு தான் பிறகு அவரை வந்து என்ன வேணா he can do this.
ம்.
அது ஒரு அதிமுகவா இருக்கலாம் அப்படின்றது பொதுவாக அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
ம்.
ஏன்னா அவர் இன்னும் விஜய் ஏன்னா
ஆனா நேத்து ஸ்பீச்ல வந்து அவர் அந்த அரித்மெட்டிக்ஸ்லாம் நம்ப மறுக்கிறாரு. இந்த அரசியல் விமர்சகர்களோ பத்திரிகையாளர்களோ என்னென்னவோ பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதிமுக வந்து அவர் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாரோ?
அவரு என்ன பண் அதாவது ஒரு கன் ஒரு ஒரு கன்ஃபியூசிங் சுச்சுவேஷன் வைக்கிறாரு.
ஆ. ம்.
ஒரு ஒரு கேட் ஆன் the வால் மாதிரி வச்சுக்கிறாரு.
ம்.
பட் கடைசி நேரத்தில் வரும்போது நமக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா டிசம்பருக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஃபைனலைஸ் பண்ணி வச்சாதான் அடுத்த மூணு மாதம் உங்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்தை கள பிரச்சாரத்துக்கு நீங்கள் இறங்கி வேலை பண்ணணும்.
ம். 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 ம்.
அப்படி இருக்கிறச்சே அவர் இப்போதைக்கு ஒரு cat on the wall situation maintain பண்ணுறாரு. ஏன்னா இந்த பக்கம் பார்க்கணும், பாமக ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கிறது. சில கட்சிகள்லாம் ஓகே, அவங்க வந்து எப்படி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்விங் பண்ண போறாங்கன்றது பார்க்கணும். மதிமுக அவங்களும் வந்து இருந்ததே இப்போ திரும்ப அவங்களுக்குள்ள ஒரு உட்கட்சி பூசல். ஸோ சில சில உதிரி கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனை அவங்களே இருக்காங்க. சில கட்சிகள் வந்து என்னன்னா நமக்கு இவ்வளோ வருஷமா இங்கே இருக்கோம், நமக்கு இன்னும் ஒரு நாலு சீட் எக்ஸ்ட்ரா கொடுத்தா அங்கே போகிறதுக்கான சுவிட்ச் ஓவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம். ம்.
ஸோ அந்த கணக்கு அவரு அந்த அரித்மெட்டிக்ஸ் விஜய் வந்து அவர் மனசுக்குள்ள ஒரு அரித்மெட்டிக்ஸ் வச்சிருக்கிறார்.
ம்.
இது வரைக்கும் வந்து நம்ம கொடுக்கலாம், ஸ்கேலபிலிட்டி இருக்கு, அதுக்கப்புறம் இவர் தான் வச்சுக்கணும்னு பாக்குறாரு. பட் திமுக வீழ்த்த வேண்டும் அப்படின்னு நினைச்சா கட்டாயம் விஜய் என்ற ஒரு மனிதரால அந்த கட்சியினால முடியுமானா முடியாது. ஏன்னா அந்த கட்சிக்குன்னு ஒரு சின்னமே இல்லாத போது அந்த கட்சி எப்படி அதை கொண்டு போய் நீ மக்கள் மனதில் வந்து அதை எடுத்து கொண்டு போய், ஏன்னா கள பிரச்சனைகளை பேச வேண்டும், களத்துல இருக்கக்கூடிய யதார்த்தங்களை பேச வேண்டும், எல்லாத்தையும் பேச வேண்டும்.
முடியாது. ம்.
இப்போ நீங்க இப்போ மோடி எதிர்ப்புன்றது தமிழ்நாட்டுக்கு இப்போ முக்கியம் இல்லை.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல்ன்றது எங்கேயோ இருக்கு.
எங்கேயோ இருக்கு. அடுத்து சட்டமன்ற தேர்தல் தான் வருது. ம்.
இப்போ உங்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் நீங்க வந்து கைப்பற்ற வேண்டும், நீங்க நீங்க வந்து அவர் சொல்ல மாதிரி ரோடு போட வேண்டும், போட்டு கோட்டைக்கு போக வேண்டும் என்றால் அவர் இதுதான் ஃபோக்கஸாக பார்க்கணும்.
ம். ம். ம்.
மோடி எதிர்ப்புன்றது இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கவங்க இருக்காங்க. நீங்க அதில் ஒன்றும் பெருசாக வேல்யூ ஆட் பண்ண போறல. இது எதிர்த்தா எதிர்த்தனால வந்து உங்களுக்கு ஓட்டு வருமானம்லாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு ஆளுங்கட்சியை எதிர்த்தாதான் உங்களுக்கு ஓட்டு வரப்போகிறது.
ம்.
அந்த சிந்தனையில விஜய் டிராவல் பண்ணாதான் அவருக்கு நெக்ஸ்ட் லெவல் அடுத்து அவர் என்ன ஸ்டெப் வைக்கிறாரு. ஏன்னா இப்போ இது வரைக்கும் அவர் எடுத்து வச்சிருக்கல பேபி ஸ்டெப்பாக தான் நான் பார்க்குறேன்.
சார் இதுவரையிலும் ஆன ஸ்டெப் இதுவரையிலுமான பாதையை வந்து சரியா பண்ணியிருக்காருன்னு தானே பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு அதுதான் ரெண்டு மாநாடுமே வந்து ஒரு கூட்டத்தை சேர்த்திருக்காரு.
ம். ம்.
இந்த கூட்டம் ஓட்டாக மாறுமா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா இப்போ அதே ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம்னு வைங்களேன், அதில் வந்து எவ்வளோ பேர் அதை எடுத்துப்பாங்க, அதில் வந்து ஆதரவு வரும்ன்றது நமக்கு தெரியாது.
ம். ம்.
அஃப்கோர்ஸ் அவருடைய ஸ்பீச்சுக்காக வந்திருக்காங்க. ஸ்பீச் முடிஞ்சு இப்போ நீங்கள் மற்ற கட்சிகளோட மாநாடுலாம் பார்த்தீங்களேன், ஒரு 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 டிசிப்ளின்டாக இருக்கும், ஒரு அஜெண்டா இருக்கும், ஒரு ஒரு முன்னாடி இருக்கிறவங்க பேசுவாங்க, அடுத்த கட்ட தலைவர்கள் பேசுவாங்க. பட் இவரில் வந்து ஏன்னா அதில் ஒரு மெசேஜ் கொடுப்பாங்க, ஒரு ஒரு விமர்சனங்கள் இருக்கும், அறிக்கைகள் இருக்கும், ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கும். இதுல இவரில் வந்து it was just masala. அந்த டைமுக்கு ஒரு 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 அந்த அந்த யூத்தை வந்து ஒரு இது பண்ணணும், ஒரு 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 ஃப்ளேவர் படுத்தணும், ஒரு ஒரு வந்து ஒரு மோட்ல வைக்கணும்.
ம்.
விஜய் அது வச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
அது கரெக்டா வச்சிருக்காரு. ஆ, வச்சிருக்காரு.
அது வச்சிருக்காரு.
ம்.
பட் அது ஓட்டா மாறுமான்றது டெஃபினட்டா தெரியாது.
இதையே ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கொண்டு போனா அது மாற வாய்ப்பு இருக்கு.
அது கொண்டு அது அதான் அது எப்படி கொண்டு போவாரு, அதை எப்படி அவர் எடுத்து கேரி பண்ண போறான்றத வந்து டஃபஸ்ட் சேலஞ்ச்.
ம். ம். ஓகே.
ஏன்னா இந்த அடுத்த ஒரு நாலஞ்சு மாசத்துல வந்து தமிழக அரசு சார்பாக வந்து பல ஒரு என்ன சொல்றது திடீர்னு பல திட்டங்கள் வரலாம், மக்கள் கிட்ட எடுத்துட்டு போற மாதிரி திட்டங்கள் வரும்.
ஆ.
அது அதை வந்து அவருக்கு சேலஞ்சாக இருக்கும்.
ம்.
ஸோ அவர் அதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு, இல்லை எப்படி அவரோட நரேட்டிவ், ஒரு ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவ் அவங்கள வந்து எதிர்க்கிறதுக்கான என்ன நரேட்டிவ் வைக்க போறாங்க, அதெல்லாம் வந்து ஒரு விஜய்க்கு வந்து ஒரு அதுக்கு ஒரு டீம் வேணும், ப்ரிப்பேர் பண்ணி தரணும், அதை அவர் எடுத்துட்டு போகணும்.
ம். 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 ம்.
நிறைய இருக்குது. அடுத்து ரெண்டாம் கட்ட தலைவர் விஜயே தமிழ்நாடு முழுக்க போக முடியாதுங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் விஜய் போய் பேச முடியாதுங்க. விஜய் இந்த ஒரு இடத்துல பேசினார்னா அந்த இடத்துல ஒரு இன்னும் மூணாம் கட்ட சரி ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் போய் அங்க பேசினா தானே உண்டு.
ம்.
எல்லா இடத்துலயும் விஜய் போய் பேசினா முடியாது இல்லையா? எம்ஜிஆர் அவர்கள் வந்து பல இடத்துல போய் பேசினா ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பல இடத்துல அதிமுக பத்தி பேசியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி விஜய் கிட்ட இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து அவர்கிட்ட ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்கன்னு கேட்டா டெஃபினட்டா நமக்கே தெரியல. ஏன்னா மேடையில் உட்காந்துருவங்க யாருமே வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்தலை, பெருசா பேசினது ரெண்டு மூணு பேர் தான் நம்ம பார்த்தோம். அப்போ நமக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு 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 கேள்விக்குறியாக தான் இருக்குது.
நேத்து விஜய் ஸ்பீச்ல வந்து இந்த இஷ்யூஸ்லாம் பேசல அப்படின்னு நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்போ நம்ம பேசக்கூடியது மது விலக்கு, அப்புறம் இந்த போதை கலாச்சாரங்கள், அப்புறம் ஆணவ கொலைகள், இந்த மூணு வந்து இருக்கிறது.
ம். ம். ம்.
அப்புறம் அடி இருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை, பல உள்கட்டமைப்புடைய பிரச்சனைகள்லாம் வந்து பேசியிருக்கணும்.
ம்.
ஏன்னா அதெல்லாம் அவர் மிஸ் பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக.
ம்.
இந்த மகளிர் சுய உதவி, மகளிருக்கான இந்த நிதி இது அதெல்லாம் பற்றி நிறைய ஒரு விமர்சனங்கள் வருகிறது.
ம்.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அதெல்லாம் எப்படி செயல்படுத்தியிருக்காங்க, அதெல்லாம் வந்து அவர் விஜய் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக, ஏன்னா நம்மளுடைய கடந்த இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு புகார் பட்டியலாம் வச்சுருந்தாங்க.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி அவங்களோட தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ நிறைய புகார் பட்டியல் இருந்து அந்த புகார் பட்டியலில் எவ்வளோ புகாரை நீங்கள் வந்து சரி பண்ணீங்க, அதுக்கான டேட்டா இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு எதிர் அரசியல் அவர் பெருசாக பண்ணலை.
ம். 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 ம்.
அதாவது ரொம்ப சாஃப்ட் கார்னராக ஆளுங்கட்சி கிட்ட சொல்றாரு. என்ன ஒரே விஷயம், இந்த போதை பொருட்கள் வந்து நீங்கள் தடுக்கல, டாஸ்மாக் ஊழல் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
மற்றபடி வந்து ஒன்றுமே சொல்ல இல்லை. மீனவர்கள் பிரச்சனைனாரு, இன்னொரு இடத்துல கிட்டத்தட்ட எண்ணூறு மீனவர்களுக்கு பிரச்சனை, அந்த டேட்டா யார் கொடுத்தாங்கன்றது நமக்கு தெரியல.
ம்.
ஸோ அந்த இடத்துலயே அவர் நிறைய பாயிண்ட் ஓப்பன் என்னடா விட்டுட்டார்.
ஆ.
ஏன்னா மேபி இது எல்லாமே இங்கே பேசிட்டா அப்புறம் அடுத்த மீட்டிங் இருக்காதுன்றனால இருக்கலாமோ தெரியல. பட் நிறைய இடத்துல ஓப்பன் என்னடா அவரை வச்சுட்டு போயிருக்கிறத நான் பார்க்குறேன்.
இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விஜய் வந்து டூ ஏர்லி டு ப்ரிடிக்ட்னு கூட சொல்லலாம். எத்தனை பர்சன்டேஜ் வாக்கு வாங்குவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார். அதாவது டெஃபினட்டாக இப்போ இருக்கக்கூடிய கல நிலவரம் இந்த ரெண்டு மூணு செஃபாலஜிஸ்ட் அவங்க பேசுகிறத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு இலக்கில் தொகுதிகள் அவருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். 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 ரெண்டு இலக்கு தொகுதிகள் வர வாய்ப்பு இருக்கு.
வரத்துக்கே வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க இப்போ இருக்கிற கல நிலவரத்தில்.
ஓகே. ஓகே ஓகே. ம்.
நான் இன்னொரு விஷயம், இந்த விஜயோட நான் தமிழ்நாடு மட்டும் பார்க்காம நான் இன்னும் ஒரு சின்ன ஒரு அப்சர்வேஷன் என்ன பார்க்குறேன்னா, இவருடைய இந்த தாக்கம் வந்து புதுச்சேரியில் ஒரு பெரிய தாக்கம்.
ம். ம்.
நம்ம வந்து தமிழ்நாடு ஐசோலேட் பண்ணி பார்க்கும்போது, ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவருக்கும் புதுச்சேரிக்குமான நிறைய தொடர்பு இருக்கு, அவருக்கும் ரங்கசாமிக்கும்.
ம். ரங்கசாமி. ம்.
ஸோ அப்படி இருக்கிறச்சு எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, டெஃபினட்டாக புதுச்சேரியில் ஒரு பெரிய இம்பேக்ட் அவர் கொடுத்துருவாரு நான் அப்படின்னு தோணுது.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய அதிமுக திமுக எல்லாத்தையும் வந்து நீக்கிவிட்டு டெஃபினட்டாக அங்கே வந்து ஒரு ஃபார்மிடபுளாக ஒரு செகண்ட் பொசிஷன் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது புதுச்சேரியில்.
ம். ம்.
ஏன்னா புதுச்சேரியில் அவருக்கு ஒரு ஃபேன் பேஸ் ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
அவருடைய அரசியல் அந்த இது அறிவிப்பை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த புதுச்சேரியில் வச்சு பண்ணும்போது ஒரு எவ்வளோ ஒரு பிரம்மாண்டம் இருந்தது அப்படின்னு.
ம்.
ஸோ அங்கே ஒரு ஒரு மேபி டெஃபினட்டாக அங்கே அவருக்கு ஒரு பாசிபிலிட்டி ஹையாக இருக்குது. பட் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய அந்த பல்ஸ் அப்படின்றத பார்க்கும்போது ஓகே, அவர் ரெண்டு தொகுதிகள் ரெண்டு இலக்கு தொகுதிகளை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
பட் அடுத்த கட்டமாக அவர் வந்து எப்படி அவர் மல்டிப்ளை பண்ணி க்ரோத்தை எடுத்துகிட்டு போகிறாரு, எப்படி ஆட்சியில் வரப்போறாரா இல்லை ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ண போறாரான்றது அவர் எடுக்கக்கூடிய டெசிஷனை தான் நம்ம பார்க்கணும்.
திமுகவோட கூட்டணி கட்சிகளுக்கு தூண்டில் போடுற மாதிரி அமைச்சரவை இடம் சொன்னாரு.
டெஃபினட்டா
அது இதுவரையிலும் கன்வின்ஸ் ஆன மாதிரி தெரியல அந்த கூட்டணி கட்சிகள். அதிமுக தலைமையை கரெக்டா அட்டாக் பண்ணி அந்த தொண்டர்களை டிவிகே பக்கம் இழுக்க முடியுமான்னு ட்ரை பண்றாரு. இந்த முயற்சிகள் சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை டெஃபினட்டா நீங்கள் சொன்னது அதான், விஜயகாந்த் அவர்களை பற்றி குறிப்பிட்டு பேசினதும் எம்ஜிஆர் அவர்கள் குறிப்பிட்டு பேசினதும் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள்.
ம்.
ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெட்டை தலைமையில் கொஞ்சம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆன தொண்டர்கள், கொஞ்சம் அதை ஏற்க முடியாத சில தொண்டர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
அவங்கள வந்து நம்ம ஆனால் சரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெசிடியூவல் பர்சன்டேஜ், அது வந்து ஒரு பாயிண்ட்ல தான் இருக்கும் அந்த பர்சன்டேஜ்.
ம். ம்.
அதை அவர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, வருவாங்க டெஃபினட்டாக. ஏன்னா நம்ம போட்டு ஒரு போய் போய் இதுவே போட்டுட்டோம் நம்ம மாற்றத்துக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த பக்கம் நீங்கள் சொல்ற மாதிரி தேமுதிக, ஏன்னா கரெக்டாக அவங்க அவங்களும் வந்து கட்சியை பலப்படுத்தணும் போது இவர் அந்த என்டர் என்ட்ரி கொடுக்கும்போது அப்போ டெஃபினட்டாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு இவர்கிட்ட வந்தால் ஒரு பாசிபிலிட்டி இருக்கும்.
ம்.
ஏன்னா இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சியில் இன்னும் நிறைய பேர் தொடர்ந்து நின்று இருப்பாங்க, தேர்தல் நின்று இருக்காங்க, தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்ற போது ஏன் நம்ம விஜய் கட்சி மூலமாக நின்னா நம்ம வெற்றி அடைகிறதுக்கு உள்ள உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, இல்லை சட்டமன்ற தேர்தலாம் கூட சில பேருக்கு அந்த ஒரு எண்ணங்கள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் டெஃபினட்டா தேமுதிகவுக்கு வந்து ஒரு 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 செட்பேக்காக தான் இருக்கும். ஒரு டெஃபினட்டாக அதை அந்த பாசிபிலிட்டி இருக்க தான் இருக்கும் அது.
ம்.
ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறம் பிரேமலதா கூட சொன்னாங்க, விஜயகாந்துக்கு வந்து பேசினாரே தூத்து வந்து வந்து வீட்டிலலாம் பார்க்கல.
வீட்ல எங்க தம்பி ஆ ஆமா. அது சொன்னாங்க.
இப்போ ரீசெண்டாக ஒரு இது அதெல்லாம் எதுக்குன்னா வந்து இப்போ அவங்களும் வந்து இவர் இப்படிதான்றது அந்த அம்மா வந்து
ஆ ஆமா. ஆனா நேத்து வந்து குடுத்த பிரஸ் மீட்ல வந்து விஜய் எங்க வீட்டு தம்பி தான் அப்படி எங்களுக்கெல்லாம் தம்பி தான் சொன்னாங்க.
அதான் சொல்ல வரேனே, அது ஒரு சி it is just ஏன்னா டெஃபினட்டாக தேமுதிகல ஒரு இம்பாக்ட் இருக்கிறது.
ம்.
ஏன்னா தேமுதிகல இருக்கக்கூடிய தொண்டர்கள் பல பேருக்கு வந்து இல்லை அங்கே இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு கூட விஜய் கட்சியில வந்து நல்ல ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவங்களாம் அந்த கட்சியிலே இருந்திருக்காங்க, அந்த பகுதியில் வேலை செஞ்சிருப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கச்சு அந்த ஒரு சான்ஸ் இருக்கிறது. பட் டெஃபினட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரேக் அப்படின்னு கொடுக்க முடியுமா வந்து ஒரு பவன் கல்யாண் மாடல் ரோல் மாடலாக எடுத்தால் தான் அவரால் பண்ண முடியும்.
ஆ. ஆ.
ஏன்னா இதுக்கு இன்னொரு உதாரணம் நீங்கள் எடுத்து பாருங்க, பாஜக காங்கிரஸ் அப்படின்னு இருந்த டெல்லி இல்லை பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி என்ற கட்சி வந்து ரெண்டு பேருக்கும், அதாவது வந்து ஊழலை ஒழிப்போம், அது வேற விஷயம், வந்து இப்போ அந்த கட்சியோட இதை விட்டுருங்க, ஊழலை ஒழிப்போம்னு சொல்லி வந்து அண்ணா ஹசாரேயோட அதை பாருங்க, ஏதோ ஒரு ஒரு மெசேஜ் இருந்தது, அதனால வந்தாங்க.
ஆமா. ம். ம்.
ரெண்டு தேசிய கட்சி நீக்கி விட்டு அவங்க ஆட்சியில் இருந்தாங்க.
ம்.
அந்த மாதிரி விஜயால இங்கே பண்ண முடியாது. ஏன்னா இந்த பைப்போலாரில் இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு அந்த பொசிஷன் டேக் ஓவர் பண்ணணும்னா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு இருக்க ஏடிஎம்கேயோட சப்போர்ட் வேணும் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை.
ஏடிஎம்கேவோட சப்போர்ட் வேணுன்றீங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதிமுகவோட சப்போர்ட்டும் கண்டிப்பா இருக்கணும்.
டெஃபினட்டாக அது இருந்தால் பண்ணணுன்றது தான் என்னுடைய பார்வை.
பவன் கல்யாணோட ஃபார்முலா ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஓகே சார், ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி ராஜ்குமார், நன்றி.